இந்த உலகத்தில் பெரும் பகுதி முடிந்து விட்டது. குர்ஆன் சொல்லுது. இது கடைசி பக்கங்கள் பெரட்டி கொண்டிருக்கிறோம். இந்த பக்கத்திலும் நீங்கள் மோசடி செய்துவிட்டு எப்படி கபர்ல கொண்டு போய் உங்களை அடக்கின பிறகு பதில் கொடுக்க போறீங்க? பெரியவர்களே, நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? ஏன் இந்த அசிங்கம்? நீங்கள் எல்லாம் வெளியே இறங்கி இதை பத்தி பேசாவிட்டால் ஒரு விஷயத்தை சொல்றேன், கவனமா கேளுங்க. யகூதிகளை பத்தி குர்ஆன்ல படிங்க. எங்களுக்கு வெள்ளிக்கிழமை சிறப்பான நாள், யகூதிகளுக்கு சனிக்கிழமை, கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை. அல்லாஹ் இப்படிதான் பிரித்து கொடுத்தான். அவங்க ஞாயிற்றுக்கிழமை யகூதிகளுக்கு குர்ஆன் சொல்லுது, அவங்க சனிக்கிழமை யௌமு சபத், எங்களுக்கு யௌமுல் ஜும்ஆ வெள்ளிக்கிழமை. ஆனா எங்களுக்கு ஜும்மால ஒரு பகுதி மட்டும்தான், ஜும்மா ஹுதுபா நேரம் மட்டும்தான் நாங்க வியாபாரம் செய்யக்கூடாது. யகூதிக்கு அப்படி இல்லை, முழு நாளுமே அவங்க வியாபாரம் செய்யக்கூடாது. யகூதி எப்பயுமே கிரிமினலா யோசிப்பான். என்ன பண்ணிட்டான், அவங்க மீன் பிடிப்பாங்க, வலைய விரிச்சு வச்சுட்டு சனிக்கிழமை பிடிக்கலையே, சனி பிடிக்கிறத ஞாயிறு எடுக்கணும், நாங்க பிடிக்கலையே, நாங்க சும்மா தானே வலைய வச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் தண்டனையை கொடுக்கான். கொடுக்க போக்குல ஒரு கூட்டம் வர்றாங்க, வந்து கேட்கிறாங்க, ஒரு கூட்டம் பயான் பண்றாங்க, ஏய் சனிக்கிழமை வேணாண்டா வேணாம், வலையும் விரிக்காத, வலையில மாற்ற மீனும் வேணாம். அப்ப இன்னொரு கூட்டம் வர்றாங்க, ஏன் இவங்களுக்கு இதெல்லாம் சொல்றீங்க, கேட்கிற கூட்டமா இவங்கெல்லாம், விட்டுட்டு சும்மா இருங்களேன். அல்லாஹ் தண்டனை இறக்கினான் என்றானே, யாருக்கு தண்டனை? செஞ்சவங்களுக்கும் தண்டனை. ஏன் இவங்களுக்கு தவ்வா பண்றீங்க, இவங்க கேப்பு திருந்துற கூட்டமா என்று கேட்டார்களே, அவர்களுக்கும் சேர்த்து தண்டனை. பெரியவர்களே, இந்த ஊரில் இருந்து இந்த நீங்கள் தடுக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய கோப பார்வை அத்தனை பேருக்கும் இறங்கும். அல்லாஹ்வுடைய நேரிலே ஒவ்வொரு பெண்ணும் வேதனைப்பட்டு துடித்தால் அந்த இரத்த கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். அவர்களுக்கு உணர்வு இருக்கிறது, குழந்தைகளை பெத்தெடுக்க வேண்டும், குடும்பம் நடத்த வேண்டும், எல்லா பெண்களையும் பார்க்கிறேன். எத்தனை உணர்வோடு அந்த யூதிகள் திரிவார்கள். அவர்கள் மனிதர்கள் இல்லையா பெரியவர்களே? ஏன் இவ்வளவு மிருகமாக செயல்படுகிறோம்? அவர்கள் எப்படி? எனக்கு இன்றைக்கு ஒரு 2009ஆம் ஆண்டு இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையில் ஒரு மாதமாக நான் சீதனத்தை பற்றி பேசினேன். எனக்கு இன்றைக்கும் ஞாபகம், ஒரு பெண் எழுதினால் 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 கடிதம், எங்க ஃபைல் எங்க ஆபீஸுக்கு எக்கச்சக்கமான கடிதங்கள். அதிலே ஒரு பேருவளை சேர்ந்த ஒரு பெண் எழுதினால் எக்கச்சக்கமாக, சுபஹானல்லாஹ், உணர்வுகளை வடித்தெறிந்திருந்தால், நாங்கள் வாழ வேண்டும் என்று எழுதியிருந்தால், நாங்கள் மனிதர்கள் இல்லை என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய நல்லடியாரை நான் போய் கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு பேசவில்லை, ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில் இவ்வளவு மிருகங்கள், இவ்வளவு மிருகங்கள். கொழும்பிலே ஒரு பெண் கொஞ்சம் கால் கட்டை, வேற எந்த குறையும் இருக்கவில்லை. இந்த உம்மத்தில் மனிதர்கள் இருக்கவில்லை. அவை தேர்ந்தெடுப்பதற்கு விலை பேசினார்கள், விலை பேசினார்கள். சுபஹானல்லாஹ், யாரை விலை பேசுவது மக்களே? எது இந்த உம்மத்துக்கு ஏன் இப்படிப்பட்ட கேவலம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹராத்தில் மிக உச்சக்கட்ட ஹராத்தில் உண்டு ஒரு பெண்ணுக்கு வாழ்வை கொடுப்பது தான் ரசூல் அன்னிக்காஹு மின் சுன்ன, அன்னிக்காஹு மின் சுன்னத்தி, நிக்கா என்பது என்னுடைய வழிமுறை என்றார்கள், என்னுடைய வழிமுறை என்றார்கள். அந்த வழிமுறை யாரு மறுக்கிறார்கள் அவர் என்னை சார்ந்தவர்கள் என்றார்கள். எத்தனை யுவதிகள் துடிக்கிறார்களே, அவர்கள் வாளா வெட்டிகளாக போனால், எனக்கு தெரியும் ஒரு குடும்பத்தில் 6 யுவதிகள், இன்றைக்கு அவர்களுக்கு வயது 40 தாண்டிருக்கு. நாங்கள் எக்கச்சக்கமா எங்களுடைய அமைப்பால் அவர்களை பார்த்து உதவி செய்வோம். இப்பொழுது அவர்களுக்கு யாரும் திருமணம் முடிப்பதற்கு இல்லை. குமரி பெண்கள் அவர்கள் எல்லோரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுக்கு மட்டும்தான் உணர்வா? திருமணம் முடித்து உங்களிடம் கேட்கிறேன் பெரியவர்களே, ஏன் அந்த யுவதிகளுக்கு உணர்வு இல்லையா? உங்க ஊர்களில் அப்படி தேங்கி நின்றால் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லையா பெரியவர்களே? ஒரு அநியாயம் உங்கள் கண்ணு முன்னாடி நிக்குது. எத்தனை பகல்களில் அவர்கள் அடுப்பங்கரையில் அழுது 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 காய்கறிகளை வெட்டி கொண்டிருந்திருப்பார்கள். அவர்கள் தேம்பி தேம்பி அழுவார்கள். நாங்கள் போய் சாப்பிட்டு விட்டு வருகிறோம், சாப்பிட்டு விட்டு வருகிறோம். யாருடைய திருமணம்? அநியாயமாக விலை பேசி பெண்கள் விற்கப்பட்ட சந்தை. பெண்கள் என்பது விற்கப்படக்கூடியவர்கள் அல்ல, அவர்கள் தாய் என்ற அந்தஸ்தில் பார்க்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் கௌரவமாக பணத்தை கொடுத்து அவர்கள் கற்பாறைக்கு ஒரு பணத்தை பாதுகாப்பு ஆக கொடுத்து அவர்களை ஒரு ஆண்மகன் எடுக்கணும். அது அந்த ஆண்மகனுக்குள்ள தைரியம். அவன் ஒரு குடும்ப நஃபகா. எது நிக்காவுல செய்யற ஒப்பந்தம் என்ன தெரியுமா? நஃபகா. எதுக்கு சைன் வைக்கிறாங்க? எதுக்கு சைன் வைக்கிறேன் தெரியுமா? பாப்பா எப்படி பார்த்தாரோ அத மாதிரி கண் கலங்காங்க உங்களை நான் பார்ப்பேன். இதான் நஃபகா. சுபஹானல்லாஹ். தன்மானம் உள்ள ஒரு ஆம்பளை இதுக்கு இந்த நஃபகா ஒப்பந்தம் இதுல சைன வைக்கிறான்டா. இப்பயே விலை பேசி 4 கோடியை வாங்கிட்டான், 2 கோடி எடுத்துட்டான், இவன் வாப்பா மாதிரி பாக்கு. சுபஹானல்லாஹ். நீங்க எப்ப இந்த அநியாயத்துல கை வச்சீங்களோ, என் கண்ணு முன்னாடி நடந்த ஒன்றை சொல்கிறேன். என்னுடைய நெருக்கமான ஒரு நண்பர், அவர் மாஷா அல்லாஹ் இந்த கொள்கையில் இருந்தார். உங்களுடைய குடும்பத்தார் இல்லை. என்ன ஆச்சு? கொழும்பில் நடந்தது. என்ன ஆச்சு? திருமணம் முடித்தார்கள். திருமணம் முடிச்சா மாப்பிள்ளை இருக்கல, அவசரமா வெளிநாட்டு வெக்கேஷன்ல தான் வந்தேன்னு ஒரு மாய நடிப்பு போட்டு வெளியே போயிட்டான். போன அங்கிருந்து மாப்பிள்ளை கால் பண்றாரு மனைவிக்கு, நான் அவசரத்துல மாட்டிட்டேன், நகையெல்லாம் வித்து அனுப்புங்க. வாக்குப்பட்ட ஒரு பெண், இவங்க சீதனம் கொடுத்து திருமணத்தை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. பாருங்க எப்படி சீதனம், என்ன நகையெல்லாம் கொடுத்தாச்சு. அடுத்தது இல்ல இன்னும் பிரச்சனை தீங்கல்ல, எனக்கு இன்னும் தேவை அந்த வீடு, அதையும் வித்து அனுப்புங்க, என் பேர்ல தான் இருக்கு, வித்து அனுப்புங்க. சுபஹானல்லாஹ், அதையும் வித்து அனுப்பிட்டா. அதுக்கு மேல அவர் யார் எவரென்று எங்கேயுமே இல்லை. போய் அவங்க உம்மா வீட்டுக்கு போறாங்க, மாப்பிள்ளையோட உம்மா வீட்டு. அவர் இப்ப எங்களோட எந்த கனெக்ஷனும் இல்லைன்னு சர்வசாதாரணமாக சொல்லிட்டாங்க. சுபஹானல்லாஹ். முழு பண முஸ்லிம் உம்மத்தில் நடக்கிற வியாபாரம். எப்ப நீங்க ஹராத்துக்குரிய வாசலை திறப்பீங்களோ அப்ப சீரழிவ கண்ணு முன்னாடி நீங்க பாப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்ல எக்கச்சக்கமான பிள்ளைகளுக்கு வாப்பா இல்ல, இது ஒரு வியாபாரம். இன்னொரு பொம்பளைய முடிச்சிட்டு வெக்கமா இல்லை, இப்படிப்பட்ட ஒருவருக்கு எங்களுக்கு புள்ள தர இயலாது. மாப்பிள்ளையாக இருந்தால் அவர் அந்த புள்ளைய பார்க்கிறதாக இருந்தால் அவருடைய மகனுக்கு அவருக்கு அந்த தன்மானம் இருக்கணும், அந்த தைரியம் இருக்கணும், அந்த ஒழுங்கு இருக்கணும். அவர் அதுக்குத்தான் அவருக்கு லாயக்கு திருமணத்துக்கு. உங்கள்கிட்ட நான் எவ்வளவு நீங்க 10 கோடி தந்தாதான், 1 கோடி தந்தாதான், 10 லட்சம் தந்தாதான் முடிப்பேன்டா. அவர் உங்களை முடிக்கல, பணத்தை முடிக்கிறார். அவரை மாப்பிள்ளையாக பார்க்க இயலாது. அவர் பிள்ளைகளுக்கு வாப்பாவாக இருக்க தகுதியற்றவர். இந்த ஒரு சாதாரண அறிவு கூட இல்லையா பெரியவர்களே? எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் நானும் இத்தனை ஆண்டுகள் வருகிறேன், ஏன் போன் போட்டு சீதனத்தை பேசுங்கள், சீதனத்தை பேசுங்கள், சீதனத்தை பேசுங்கள் சொல்றான்? எனக்கு புரியவில்லை. அல்லாஹ் இன்னும் ஓயவில்லை, ஓயவில்லை, ஓயவில்லை. ஏன் இந்த அருவருப்பான செயற்பாடு? இந்த தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ரசூலுல்லாஹ் சந்துக்க முன்னாடி வைத்து விட்டு என்ன கேட்டார்கள்? கடன் எவ்வளவு கேட்டார்கள். அடைக்கப்பட்டால் தொழுவிப்பார்கள், இல்லை என்றால் எனக்கு கேளாண்டார்கள் ரசூலுல்லாஹ், நான் தொழுவிக்க மாட்டேன். இதுவெல்லாம் மிக கடனையும் தாண்டினது, கடனையும் தாண்டினது. சந்தூக்கை முன்னாடி வைக்கிற நேரம் என்ன பண்ணுவது? அநியாயமாக அபகரித்திருக்கிறாய் நீ. அவர் மன்னிக்காத பட்சம் உனக்கு என்ன ஆகும்? நீங்க நினைக்கிறீங்களா சீதனம் கொடுத்து எல்லாரும் மன்னிச்சு விட்டுட்டாங்கன்னு? எல்லாரும் மன்னிச்சிருக்கிறாங்க நினைக்கிறீங்களா? ஒரு காலமும் இல்ல பெரியவர்களே, ஒரு காலமும் இல்ல. என்னோட பேசின பலர்களும் அவர்கள் இரத்த கண்ணீர் வடிக்காத ஒரு குறை மட்டும்தான் இருக்குது. நாங்கள் இப்படி செஞ்சோம் தங்கச்சிக்கு, இப்படி செஞ்சோம், எங்க லைஃபே முடிஞ்சு, எங்க லைஃபே முடிஞ்சு இப்படி என்று சொன்னவர்கள் தான் நிறைய இருக்கிறார்கள் பெரியவர்கள். இப்படி கேவலமா திருமணம் முடிச்சு உலகத்தில் என்ன அடைய போகிறோம்? நான் சொன்னேனே, யகூதிக்கு ஒரு டாக்கெட் இருக்குது, 10 கோடி அடைந்தால் பிரச்சனை முடியும் என்று. முஸ்லிமுக்கு ஒரு டாக்கெட் இருக்குது, ஒரு நாளும் பிரச்சனை ஓயாது. அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வரும் என்ற எதிர்பார்ப்போட முஸ்லிம் வாழுவான்.